Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஆறுநூறுக்கு ஐநூற்றி எண்பது மதிப்பெண்கள் எடுத்து அசத்திய அரசு பள்ளி மாணவி நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்த சட்டமன்ற உறுப்பினர். திருவாரூர் மாவட்டம் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் தொண்ணூத்தி மூன்று புள்ளி எட்டு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு பெற்றுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் ஐயாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது மாணவர்கள், ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நான்கு மாணவிகள் உட்பட பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று மாணவர்கள் தேர்வு எழுதினர். இதில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று மாணவர்கள், ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூன்று மாணவிகள் உட்பட பதினோராயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாவட்டத்தின் ஒட்டுமொத்த தேர்ச்சி விகிதம் தொண்ணூத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதம். கடந்த ஆண்டு தொண்ணூத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு பெற்ற நிலையில் நிகழாண்டில் கூடுதலாக ஒன்று புள்ளி அறுபத்தி நான்கு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு பெற்றுள்ளது. இதன் மூலம் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் இருபத்தி ஒன்பதாவது இடத்தில் இருந்த திருவாரூர் மாவட்டம் தற்போது இருபத்தி எட்டாவது இடத்திற்கு முன்னேறி உள்ளது. அதேபோல் கடந்த ஆண்டு அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களில் எண்பத்தி ஐந்து புள்ளி முப்பத்தி ஒன்பது தேர்ச்சி விழுக்காடு பெற்றிருந்த நிலையில் நிகழாண்டில் எண்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஆறு சதவீதம் பெற்று மூன்று புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம் கூடுதல் தேர்ச்சி விழுக்காடு பெற்றுள்ளனர். இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்திலேயே கொரடாச்சேரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவி வைஷ்ணவி ஆறுநூறுக்கு ஐநூற்றி எண்பது மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இதனையடுத்து பள்ளிக்கு பெற்றோருடன் வருகை தந்த மாணவிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் பொன்னாடை போர்த்தி இனிப்புகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து பள்ளிக்கு வருகை தந்த திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மாணவிக்கு பொன்னாடை அணிவித்து பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்த கொரடாச்சேரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றி ஐம்பத்தி ஒன்று மாணவிகள் பிளஸ் டூ தேர்வில் எழுதிய நிலையில் நூற்று நாற்பத்தி ஏழு மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் கமலி என்ற மாணவி பொருளியல் மற்றும் வணிகவியல் பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்து ஐநூற்றி எண்பத்தி நான்கு மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். அவருக்கும் தலைமை ஆசிரியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். திருவாரூர் மாவட்டத்திலேயே அதிக மதிப்பெண் பெற்ற மாணவி வைஷ்ணவின் தந்தை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தற்காலிக ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். அவரது அம்மா ஆனந்தி இல்லத்தரசியாக உள்ளார். வைஷ்ணவின் தங்கை யாழினி அதே பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இது குறித்து மாணவி வைஷ்ணவி கூறுகையில், தனக்கு ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என பல்வேறு தரப்பினரும் உதவியாக இருந்ததாகவும், கடின உழைப்பு இருந்தால் அனைவரும் இந்த இலக்கை எட்டலாம் என்று மாநில அளவில் அதிக மதிப்பெண்களை பெற வேண்டும் என்றுதான் உழைத்ததாகவும், இருப்பினும் இந்த மதிப்பெண் தனக்கு மகிழ்ச்சியை தருவதாகவும் தான் மாவட்ட ஆட்சியராக வேண்டும் என்பதே எனது லட்சியம் எனவும் தெரிவித்தார்.
திருவாரூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.